அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், மீனாட்சி அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பச்சை பட்டுடுத்தி பவளத்தோடு மூக்குத்தி போட்டு பவனி வரும் மீனாட்சி தேவியே. பச்சை பட்டுடுத்தி பவளத்தோடு மூக்குத்தி போட்டு பவனி வரும் மீனாட்சி தேவியே. பாசம் மிகையுடனே பக்தரெல்லாம் கூடி பரவசமடைவோம் மலர் தூவியே. உன்மேல் பாசம் மிகையுடனே பக்தரெல்லாம் கூடி பரவசமடைவோம் மலர் தூவியே. பரவசமடைவோம் மலர் தூவியே. பச்சை பட்டுடுத்தி பவளத்தோடு மூக்குத்தி போட்டி பவனி வரும் மீனாட்சி தேவியே. உன்மேல் பாசம் மிகையுடனே பக்தரெல்லாம் கூடி பரவசமடைவோம் மலர் தூவியே. அச்சுதமூர்த்தியின் தங்கை உனையே அனுதினம் பணிந்தால் விலகிடும் வினையே. அச்சுதமூர்த்தியின் தங்கை உனையே அனுதினம் பணிந்தால் விலகிடும் வினையே. அனுதினம் பணிந்தால் விலகிடும் வினையே. பச்சை பட்டுடுத்தி பவளத்தோடு மூக்குத்தி போட்டு பவனி வரும் மீனாட்சி தேவியே. உன்மேல் பாசம் மிகையுடனே பக்தரெல்லாம் கூடி பரவசமடைவோம் மலர் தூவியே. பரவசமடைவோம் மலர் தூவியே. நிச்சயம் நின்னருளால் நிம்மதி கிட்டும், நின் பெருமை முரசு முழங்கும் திக்கெட்டும். நிச்சயம் நின்னருளால் நிம்மதி கிட்டும், நின் பெருமை முரசு முழங்கும் திக்கெட்டும். சச்சரவு சண்டைக்கு முடிவினை கட்டும், சச்சரவு சண்டைக்கு முடிவினை கட்டும். சங்கரியே உன் சூலம் சதியை வேருடன் வெட்டும். சங்கரி உன் சூலம் சதியை வேருடன் வெட்டும். சங்கரியின் சூலம் சதியை வேருடன் வெட்டும். பச்சை பட்டுடுத்தி பவளத்தோடு மூக்குத்தி போட்டு பவனி வரும் மீனாட்சி தேவியே. உன்மேல் பாசம் மிகையுடனே பக்தரெல்லாம் கூடி பரவசமடைவோம் மலர் தூவியே.
அச்சம் தனையகற்றும் அங்கையர் கன்னியே, அன்புடன் உனை புகழ்வோம் அர்ச்சனை பண்ணியே. அச்சம் தனையகற்றும் அங்கையர் கன்னியே, அன்புடன் உனை புகழ்வோம் அர்ச்சனை பண்ணியே. சச்சிதானந்தன் நாயகி உனை எண்ணியே, சச்சிதானந்தன் நாயகி உனை எண்ணியே. சந்தோஷமாய் வாழ்வோம் சுடராக மின்னியே, சந்தோஷமாய் வாழ்வோம் சுடராக மின்னியே. சச்சிதானந்தன் நாயகி உனை எண்ணியே, சந்தோஷமாய் வாழ்வோம் சுடராக மின்னியே, சந்தோஷமாய் வாழ்வோம் சுடராக மின்னியே. பச்சை பட்டுடுத்தி பவளத்தோடு மூக்குத்தி போட்டு பவனி வரும் மீனாட்சி தேவியே, உன்மேல் பாசம் மிகையுடனே பக்தரெல்லாம் கூடி பரவசமடைவோம் மலர் தூவியே, பரவசமடைவோம் மலர் தூவியே, பரவசமடைவோம் மலர் தூவியே. நன்றி, வணக்கம்.